மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். Dr.அய்யா தடமாறுகிறாரா என்ற கேள்வியோடு இந்த காணொலியை உங்களோடு பகிர்வதில் ஒரு ஒரு அச்சம் இருந்தாலும் கூட, அச்சம் என்பதை விட ஒரு விவாதப் பொருளாக வைப்பது என்பது இந்த நேரத்திற்கு சரியாக பொருந்தும் என்பதற்காகவே இந்த கேள்வியை உங்களோடு பகிர்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு காணொலி பதிவில் கேள்வியாளர் ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது டாக்டர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பழக்க இப்பொழுது தொடர்ந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு செல்கிறாரு, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அதற்கு Dr.அய்யா அவர்கள் ஒரு பதிலை சொல்கிறார். என்ன பதில்னா, ஒருவேளை அப்பா வந்து போயிட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை சொல்கிறார். நம்ம எதுக்கு அதை சொல்லுவான்னு, ஆனால் அவர் Dr.அய்யா வந்து அந்த பதில் சொல்கிறார். எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு ஒரு மில்லியன் கேள்வி இங்கே எழுகிறது. என்ன கேள்வி அப்படின்னா, இதே டாக்டர் கொஞ்சம் பழைய நிலைமையில் இருந்திருந்தார்னா இந்த கேள்வி கேட்ட அந்த நெறியாளருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். காரணம், திரௌபதி என்பது வன்னியர்களுக்கான குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை அந்த வன்னியர்களுடைய பிரதிநிதியாக, முக்கியமான தலைவராக பார்க்கக்கூடிய அன்புமணி அவர்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை போய் பார்க்கறதுல இவருக்கு என்ன சந்தேகம் வந்தது அந்த நெறியாளருக்கு? நெறியாளர் வேற யாரும் இல்லை, சவுக்கு சங்கர் தான். சவுக்கு சங்கர் இப்படி கேட்ட உடனே அந்த அந்த தொடரில் வந்து நிறைய பேர் பதிவு போடுறாங்க. அந்த அந்த பதிவில், அந்த காணொலியினுடைய பதிவில் உடனே நக்கீரன் கோபால் மாதிரி நீங்கள் என்ன மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு ரொம்ப அற்புதமாக எடுத்துன்னு போகிறீங்க காணொலியை அப்படின்லாம் வந்து அவரை பாராட்டுறாங்க. ஒரு ஒரு பதிவு ஒருத்தர் போடுறாரு அப்படின்னா அதுக்கு வந்து அவரை அவருடைய சரியாக தவறான்றதை நீங்கள் சுட்டி காட்டுவீங்களா? அதை விட்டு அவரை வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாருன்னு வந்து ஒரு தவறை கூட சரியாக்குறதுக்கான ஒரு ஊக்குதலை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த சமூகத்தினுடைய தெய்வத்தை கொச்சைப்படுத்துறீங்களா, அல்லது அந்த சமூக தலைவரை நீங்கள் வந்து கேலி கூத்தாக்குறீங்களா, அல்லது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடிய இந்த கேள்வியாக இருக்குதே அப்படின்றதுக்காக நீங்கள் வருத்தப்படுவீங்களா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. காரணம், இவங்கெல்லாம் வந்து ஒரு புல்லுருவி மாதிரி. எங்கெல்லாம் ஒரு ஒரு சமூக தலைவர் அல்லது ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக முன்னெடுக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க உள்ளே பூந்து அந்த சண்டையை இன்னும் பெருசாக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அப்படி தான் இந்த பதிலை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சவுக்கு சங்கர் நம்ம பார்ப்போம். சவுக்கு சங்கர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த ஒரு படத்தில் ஒரு காலண்டரில் அக்னி கலசத்தை வச்சுருப்பாங்க. அந்த படம் வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராக காட்டுவதற்கு முயற்சி செய்த படம். அதுக்காக அதை கண்டித்து இதே வன்னியர் சங்கத்தினுடைய சார்பாக வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் பலரும் பல இடத்துல வந்து இதை தப்பு, இதை நீங்கள் சரி பண்ணணும், நீங்கள் இந்த இடத்துல வந்து எங்களுடைய சமூகத்தினுடைய சின்னத்தை நீங்கள் எப்படி விற்பீங்க, எங்கள் சமூகத்துக்கு எதிராக நீங்கள் எப்படி ஒரு பொய் பொய்யான ஒரு செய்தியை நீங்கள் போடுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த திரைப்படத்துக்கு எதிராக கண்டனம், போராட்டம்லாம் நம்ம அந்த அந்த அமைப்பை சார்ந்தவங்களாம் செய்கிறாங்க. அப்போது இதே சவுக்கு சங்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்னய்யா அது ஒரு பத்து நிமிஷம் வந்திருக்குமா, ஒரு ஒரு சின்ன தானேயா அது, இதுக்கு போய் இப்படிலாம் செய்கிறாங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டாக்டர் ஐயாவை ரொம்ப ஒரு கீழ்த்தரமாக, அவர் ஒரு பெரிய தலைவர் அப்படின்றத கூட மனசில் வைக்காமல் ரொம்ப ரொம்ப போகிற போக்கில் டாக்டர் ஐயாவுடைய பெருமையை சீர்குலைச்ச ஒரு நையாண்டி பேர் வழி தான் அவரை பற்றி ஒரு நான் பார்லிமெண்ட் வேர்டாக நிறைய பேர் பேசிட்டாங்க. நாம் அந்த அநாகரிகம் கருதி அதை பேச வேண்டிய தேவை நமக்கு இல்லை. ஏன்னா யாருடைய உயரம் என்னன்றது அவங்கவுங்களுக்கே தெரியும். நம்ம வந்து சில நாகரிகத்தை நம்ம பின்பற்றோன்றதுக்காக நம்ம ஒரு ஒரு நெறியோடு நம்ம போகிறோம். அப்படி ஒரு சமூகத்தினுடைய தலைவரை கொச்சைப்படுத்தியவர் தான் இந்த சவுக்கு சங்கர். இந்த சவுக்கு சங்கர் இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா போய் நேர்காணல் கேட்கும்போது இவருடைய பிரதான கேள்வியாக அந்த கேள்வி கேட்குறாரு. உங்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் தொடர்ந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போகிறாரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? அது ஒரு தனிப்பட்ட உரிமை இல்லையா? ஒரு ஒரு தலைவர் அவருக்கு விருப்பமான கோயிலுக்கு எத்தனை முறை போனால் இவருக்கு என்ன வந்தது? திரௌபதி அம்மன் கோயில்ன்றது அவங்களுடைய குலதெய்வம், அந்த கோயிலுக்கு ஏன் போனீங்கன்னு இவர் எப்படி கேட்கலாம் என்ற பல்வேறு கேள்விகளை இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக பலரும் இன்றைக்கி முன் வச்சுட்டுருக்காங்க. ஒரு ஒரு நெறியாளர் அல்லது ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய இந்த சவுக்கு சங்கர் போன்றவர்கள் ஒரு ஒரு கட்சியினுடைய உட்கட்சி பூசலை இன்னும் பெரிதுபடுத்தும் விதமாக நீங்கள் கேள்வி கேட்டு அந்த கட்சியினுடைய ஒற்றுமை குலைப்பதற்கு உங்களால் ஆன முயற்சிகளை செய்வது என்பது நாகரிகமாக இருக்குமா என்ற கேள்வியோடு இந்த கேள்வியை அப்படியே ஒத்திவைக்கிறேன். இதை வந்து அவர் சவுக்கு சங்கர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து ஒரு பத்திரிகையாளன், நான் சுதந்திரமாக இந்த கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறவர் தான் அதை பற்றி சொல்லணும், நாகரிகமாக சொல்லியிருக்கணும், அல்லது இந்த நீங்கள் சொல்லக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு தான் அவர் போனார்ன்ற பதில் அவர் சொல்லியிருந்தாருன்னா நான் எனக்கு ஒன்றும் இது பிரச்சனை இல்லையேன்னா அவர் நழுவி போயிடுவார். ஆனாலும் நமக்குள்ள வருத்தம் என்னென்னா, ஒரு ஒரு குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கெல்லாம் போகிறத ஒரு அரசியல் தலைவருக்கு உரிமை இல்லையா, அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை இல்லையா, இ இதெல்லாம் அப்படி கேட்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு ஏற் ஏற்படுது. இதே டாக்டர் ஐயா பழைய அந்த ஒரு போர்க்குணத்தோட பழைய தலைவராக இருந்திருப்பாரானால் இருந்திருப்பாரானாலாம் இல்லைங்க, இப்போவும் இருக்கார். ஏன் அதை இப்படி மாற்றினாருன்னு தெரியல. காரணம், இது ஒரு உதாரணம். சமீபத்தில் அவர் சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வரும்போது தொலைபேசியில் தமிழக முதல்வருடைய உடல்நலம் குறித்து அவர் விசாரிக்கிறாரு. அது குறித்த கேள்விகளை வந்து நிருபர்கள் கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது நாங்களும் உங்களோடு இருக்கிறோன்னு நீங்கள் சொன்னதாக சொல்கிறாங்களே அப்படின்ன உடனே டாக்டர் ஐயா அப்படியே கோபத்தோடு சொல்கிறார், நான் ஆயிரம் முறை சொல்லுவேன், இதை நான் சொல்ல, நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன, நீ தான் சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு தகவலை நிருபர் கேட்க போய் அது இல்லை, அது நீ சொன்னதை நீ தான் எதிர்க்கக்கூடிய ஒரு போர்க்குணம் கொண்டவர் டாக்டர் ஐயா. அப்படி ஒரு சாதாரண கேள்விக்கே அவ்வளோ கோபப்பட்டவர். இந்த திரௌபதி அம்மன்றது வன்னியர் சங்கத்துக்கான, வன்னியர் இனத்துக்கான ஒரு குலதெய்வம். அந்த தெய்வத்துக்கு பார்க்குறதுக்கு அந்த சமூகத்தினுடைய ஒரு தலைவர் போகிறாருன்னா அது ஏன் போகிறாருன்னு ஒருத்தன் கேள்வி கேட்பான். அதுக்கு வந்து இவர் வேறு மாதிரியான பதில் சொல்கிறாருன்னும் போது டாக்டர் ஐயாவினுடைய பாதை மாறுகிறதா, தடை மாறுகிறதா, அவருக்கு யாரை வந்து இப்படிலாம் இந்த கேள்விக்கு எதிர்ப்பதம் இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறாங்கன்ற கேள்வி உங்களைப் போலவே எனக்கும் எழுகிறது. நாம் அடுத்த செய்திக்கு போவோம். சமூக தலைவராக, வன்னியர் சங்கத்தினுடைய சமூக தலைவராக அன்புமணி மிளிர்கிறாரா, அன்புமணி பரிணமிக்கிறாரா என்ற ஒரு பார்வை இப்போது எழுகிறது. காரணம், வன்னியர் சங்கத்தினுடைய ஒரு அமைப்பு வந்து ஒரு ஒரு படிப்பகம் வந்து இங்கே சென்னையினுடைய போக் ரோட் சாலையில் இருக்குது. பல்வேறு க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமாக அங்கே அந்த இடத்துல ஒரு கல்வி சாலையாக அது இயங்கி வருது. பல்வேறுபட்ட சமூகத்தினுடைய மாணவர்கள், அதுவும் குறிப்பாக வன்னியர் சமூகத்தினுடைய மாணவர்கள் அங்கே தங்கி உணவு உண்டு அங்கேருந்து கல்வி கற்கிறாங்க. பல்வேறு நிலையில் உள்ள மாணவர்கள், சாதாரண ஆறாவது படிக்கிற மாணவர்களிருந்து ஐந்தாவது படிக்கிற மாணவர்களிருந்து போட்டித் தேர்வுகளுக்கு போட்டியிடக்கூடிய மாணவர்கள் வரை பல்வேறு தரப்பட்ட மாணவர்கள் அங்கே தங்கி தன்னுடைய கல்வி படிப்பை தொடர்றாங்க. ஒரு கல்விச்சாலையாக அது விளங்குது. இந்த சேவையை வந்து வன்னியர் சங்கம் தொடர்ந்து அந்த இடத்துல செஞ்சுன்னு வருது. பல்வேறு காலகட்டங்களில் அந்த சங்க சங்கம் அங்கே இயங்கக்கூடாது, அந்த இடத்த வந்து கைப்பற்றணும்னு சொல்லிட்டு பல்வேறு தனிநபர்கள் போராடுறாங்க. போராடுறாங்கன்னா ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதையெல்லாம் தொடர்ந்து முறியடித்து கொண்டு வந்திருக்கின்ற இந்த வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இப்போது வந்து அரசுக்கே எதிராக அல்லது அரசே ஒரு சமூகத்துக்கு எதிராக செயல்படுது. அதை அந்த அரசுக்கு வந்து இதை புரிய வைக்க இந்த சமூகம் வந்து பெரும் பாராட பாடாக முயற்சி பண்ணிகிட்ருக்கு. அதில் ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்னென்னா, நம்ம பல்வேறு பதிவுகளை சொல்கிறோம், வன்னியர் சங்கத்துக்கு எதிர்ப்பாகவே திமுக இயங்குது. இது எந்த காலத்துலையும் திமுக வந்து வன்னியர் சங்கத்துக்கு சாதகமாகவோ அல்லது அந்த சமூகம் வெற்றி பெற சமூகம் பயன்படக்கூடிய எந்த செய்திகளும் செய்ததாக வரலாறே இல்லை அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதை முன்னாடி கொஞ்சம் அப்போ இருந்த திமுகவுடைய தலைவர் கலைஞர் கொஞ்சம் இதை கொஞ்சம் ஆதரித்தா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவங்ககிட்ட நமக்கு கொஞ்சம் ஓட்டு கிடைக்குன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு தான் சில வேலைகளை அவர் பண்ணார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ஏழ்மைப்பட்ட மிகவும் பின்தங்கிய பொருளாதார ரீதியாக பின்தங்கி போன வேலைவாய்ப்பு இல்லாத கல்விக்கு வாய்ப்பில்லாத ஒரு சமூகமான இந்த வன்னியர் சங்கத்தை காசு கொடுத்து வாயடிச்சிடலாம், அந்த சமூகத்தை சேர்ந்த சில சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க அல்லது சில ஆளுமைகள் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட காசை கொடுத்து அவங்க மூலிமா அந்த சமூகத்தை வந்து அந்த ஓட்டுக்களை நம்ம பெற்றலான்ற ஒரு தைரியத்தில் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சமூகத்துக்கு எல்லளவும் துளி அளவு கூட ஒரு ஒரு கிள்ளி போடாத ஒரு ஒரு கட்சி தலைவர் யாருன்னா அது மு க ஸ்டாலின் தான். ஆனால் அவரை வந்து ஒரு ஒரு பெரிய தலைவராக சில ஊடகங்கள் அவருக்கு அவ அவர் வந்து ஒரு பொய் பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க, பொய் பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் உண்மையில் என்னென்னா அவர் இந்த சமூகத்துக்கு எதிரான செயல்கள் தான் அவர் செய்கிறாருன்றதை பல்வேறு காலகட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம், கடந்த நான்கு ஆண்டுகளாக பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கான ஏற்படுத்தப்பட்ட அந்த அரசு சார்ந்த இயக்கம் இதுவரை எந்த ஒரு தரவும் எடுக்காமல் இன்னும் ஒரு ஆண்டு காலம் அவங்க வந்து நீடிப்பு செய்ய சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க என்பது இந்த அந்த ஆணையத்தினுடைய செயல்பாடு. அந்த ஆணையத்தை இந்த அரசு நினைத்திருந்தால் ஒரு இருபது அல்லது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அல்லது ஒரு மூ மூணு மாதம் கூட அதிகபட்சம் எடுத்துக்கிட்டோம், ஆனால் ஒரு வருஷம் கூட எடுத்துக்கிட்டோங்க, எடுத்து அந்த பிரச்சனையை சரி செய்து நீதிமன்றத்துக்கு தகுந்த தரவுகளை கொடுத்து இந்த சமூகத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நியாயமான கோரிக்கையை கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க பதிமூணு பதினஞ்சு பதினெட்டு வரையும் அவங்க தகுதியானவர்கள் என்பது பதினெட்டு சதவீதம் வரை உரிமைகள் கிடைக்க அவங்க தகுதியான சமூகம் என்பது பல முறை பல செய்திகள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆனாலும் கூட இந்த திமுக அரசு செய்யக்கூடாதுன்ற நினை நினைப்போடவே இதுக்கான பல தடைகளை போட்டுருக்கு. காரணம், அவர்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்த வன்னிய சமூகத்தினுடைய தலைவர்கள் சரியாக அந்த தலைமைக்கு எடுத்து சொல்லாதது, அந்த தலைமைக்கு இதை புரிய வைக்க போராடாதம இருக்கிறது. இந்த காரணங்களால் தான் வந்து அந்த சமூகத்துக்கு இந்த திமுக திராவிட தலைவர்களால், திமுகவுடைய திராவிட அல்லது தெலுங்கு தலைவர்களால் இந்த சமூகத்துக்கு அவங்களால் எந்த பலனும் இல்லை என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாக வன்னிய சங்கத்தினுடைய அந்த கட்டிடத்தை ஆக்கிரமிப்புக்காக உச்சநீதிமன்றம் வரை வழக்கு தொடுத்தாங்க. உச்சநீதிமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியான, அதாவது சமூக நீதி பேரவையினுடைய தலைவரான திரு பாலா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் உச்சநீதிமன்றம் வரை சென்று அதற்கு சக தகுந்த தரவுகளை கொடுத்து தன்னுடைய தெளிவான வாதங்களை எடுத்து வைத்ததனுடைய விளைவாக உச்சநீதிமன்றமே என்ன சொல்லிச்சுன்னா, இது வந்து வன்னியர் சங்கம் அந்த கட்டிடத்தில் தற்பொழுது இயங்குவது போலவே தொடர்ந்து இயங்க வேண்டும். அதற்கான தரவுகளோடு, காரணம் மூன்று அரசு முக்கிய துறை வந்து இந்த இடத்துக்கான உரிமை கோருது. இந்து சமய அறநிலையத்துறை வருது, அதுக்கப்புறம் மத்திய அரசினுடைய ஒரு துறை வருது, சமூக நலத்துறை மாதிரி ஒரு துறையும் வருது. இந்த மாதிரி பல்வேறு வன்னியர் சங்கம் இதுக்கு உரிமை கோருது. இப்படி பல்வேறு சங்கங் பல்வேறு சமூக அமைப்புகள் அந்த இடத்த உரிமை கோருறதுனால தகுந்த தரவுகளோடு சரியான ஒரு பார்வையோடு எடுத்துருவாங்க. இது மீண்டும் கூடும்போது நம்ம அதை பற்றி ஒரு ஒரு தெளி தெளிந்த ஒரு விளக்கத்தை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக நம்ம அடுத்த எதுக்கு போகலாம் அப்படின்றத சொல்லி வன்னியர் சங்கத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை இந்த வழக்கெல்லாம் இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்க நிலைமையை தொடர வேண்டும்னு ஒரு மிகப்பெரிய வன்னியர் சங்கத்துக்கு ஆதரவான ஒரு செய்தியை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. இது அந்த சமூகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணமான அந்த அந்த இந்த வழக்கில் எப்படியாவது நம்ம வெற்றி பெறணும்னு அந்த உந்து உந்துதல் சக்தி கொடுத்தவர் யாருன்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தொடர்ந்து இந்த இந்த இதுக்காக ஒரு தனி கவனம் செலுத்தினவர் அன்புமணி. இதனால் அந்த சமூகத்தினுடைய மக்கள் அவரை வந்து உண்மையிலேயே உள்ளபடியே இந்த சமூகத்துக்கான சரியான தலைவராக இன்றைக்கி அன்புமணியை பார்க்கக்கூடிய நிலைமையாக இன்றைக்கி மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நண்பர்களே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் தான் மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வெற்றி என்பதை உங்களைப் போலவே நானும் உணர்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.